Hello friends, welcome to Sports All Rounder YouTube channel. Cricket தான், IPL தான். எஸ், ரீப்ளேஸ் பண்ணி அனௌன்ஸ் பண்ணியிருக்காங்களா, அதை பற்றி பேசுகிறேன்னா எப்படி? எஸ், sunrisershyderabad 9th பொசிஷனில் இருக்காங்க. 6 மேட்ச் விளையாடி 2 வின்னு லாஸு, அப்புறம் 4 பாயிண்டோட 9th. பின்னாடி திரும்பி பார்த்தா சிஎஸ்கே நிற்கிது. 7 மேட்ச் விளையாடி 2 வின்னு தான். நெட் ரன் ரேட் தான் உங்களுக்கு சர்ப்ரைஸ் தான். அதெல்லாம் ஒரு பக்கம் ஓரமாக இருக்கட்டும். ஞாபகப்படுத்துகிறேன் உங்களுக்கு யார் எங்கே இருக்கா அப்படின்ட்டு. முன்னாடி நேற்று மேட்ச் பார்த்துருப்பீங்க, சூப்பர் ஓவரில் முடிஞ்சது, சூப்பராக இருந்தது. Delhi versus Rajasthan. Mitchell Starc பார்த்தீங்களா, பவுலர்ஸ் வெட்டி டோர்னமெண்ட் எப்படி கண்டெயின் பண்ணார் பாருங்கள் மிச்சல் ஸ்டார்க்கு சூப்பர் ஓவரில். ரைட், அதில் ரிவ்யூ எங்கேம்பிங்க போடல, ஏன்னா நீங்கள் பார்க்க மாட்டீங்க எனக்கு தெரியும். நேற்று கூட நெயில் பைட்டிங் அந்த 111 ரன்னை டிஃபெண்ட் பண்ணது போட்டேன், 300 பேர் கூட பார்க்கல. கஷ்டப்பட்டு டென்ஷனாக எல்லாத்தையும் எடுத்து பேசி ஒரு ரிட்டர்ன் இல்லைன்னா what is the point சொல்லுங்கள் பார்ப்போம். அதனால தான். எனிவே ரைட், இப்போது SRH வந்து இப்போ ரீப்ளேஸ்மெண்ட் அனௌன்ஸ் பண்ணியிருக்காங்க. அதுக்கு முன்னாடி இன்னொரு விஷயம், இன்றைக்கி இருக்க match Mumbai Indians versus SRH Wankhede ஸ்டேடியத்தில். Travis Head, Heinrich Klaasen, Abhishek Sharma எல்லாம் புது புது பேட் வாங்கியிருந்ததா கேள்விப்பட்டிருக்கேன். ஒரு பக்கம் இருக்கட்டும். ரைட், SRH Adam Zampa அவங்களோட லெக் ஸ்பின்னர் இன்ஜூரி ஆகிட்டார், அவுட் ஆஃப் the tournament உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும். Is not going to play anymore. So எப்போ ஒரு பிளேயர் இன்ஜூரோ நீங்கள் you're allowed for a replacement. Ayush Mhatre வந்தார் ருத்ராஜ் கெய்க்வாட் பதில் சிஎஸ்கேக்கு. அதே மாதிரி ஆடம் ஜாம்பாக்கு பதில் ஸ்மரன் ரவிச்சந்திரன் அவர் வந்திருக்கார். Who is Smaran Ravichandran? அவரை பற்றி கொஞ்சம் அலசிடுவோமா? எஸ், இந்த பையனுக்கு 22 வயசு ஆகுது. Is a left hand batsman, right arm off spinner also. தேவைப்பட்ட bowling போடுவார் சுரேஷ் ரெய்னா மாதிரி. பேஸ் ப்ரைஸ் 30 lakhs தான். அண்ட் இவரோட ரெக்கார்டு நல்ல ரெக்கார்டாக இருக்குது டொமஸ்டிக், அதனால தான் எடுத்தாங்க. எல்லாத்துக்கும் மேலே இவர் rcb யில் கேம்பில் இருந்தார். rcb ஆப்ஷனில் இவர் எடுக்கல, அன்சோல்டாக வேறு போனாரா. இப்போ rcb நினச்சா கூட அவர் வச்சுக்க முடியாது, ஏன்னா அவங்க வந்து யாருமே இன்ஜுரி இல்லை அங்கே. ஸோ அதனால் SRH வந்து kavyamaran ஹெட்லைன் அப்படி தான், kavyamaran பிக்ஸ் rcb பிளேயர் அப்படின்னு நம்மளும் அதே சொல்லுவோமே. எஸ், rcb பிளேயர் இவங்க எங்களுக்கு வந்து விளையாடு பேஸ் ப்ரைஸில் அப்படின்ட்டாங்க, வந்துட்டார். சரி வரட்டும், அவர் யார், அவரை பற்றி கொஞ்சம் சொல்லு அப்படிங்கிறீங்களா? Yes, Smaran Ravichandran basically is from Karnataka. Domestic எல்லாமே கர்நாடகா தான் விளாட்றாரு. Very good player. And T20 பார்த்தீங்கன்னா இது வரைக்கும் 6 மேட்ச் விளையாடிருக்காரு, 170 ரன் அடிச்சிருக்காரு, ஆவரேஜ் 34, ஒரு 50, 13 4, 12 6 T20யில். மோஸ்ட்லி சையத் முஷ்தாக் அலின்னு நினைக்கிறேன். ஃபஸ்ட் கிளாஸுக்கு வருவோம். 7 ஃபஸ்ட் கிளாஸ் கேம் விளையாடிருக்காருங்க, 500 ப்ளஸ் ரன், 513 நினைக்கிறேன். ஆவரேஜ் 64.5, டபுள் செஞ்சுரி வேறு அடிச்சிட்டார் அவர், 203 அகேன்ஸ்ட் பஞ்சாப். தெரியுது அப்போ டொமஸ்டிக் எவ்வளோ முக்கியம்னு. கருண் நாயர் எப்படி முந்தா நேற்று 89 அடிச்சார். இதான் டொமஸ்டிக் விளையாடுறதுனால தான் கண்டினியூஸாக விளையாடணும். இல்லைன்னா ரஸ்டியாக இருப்பீங்க. IPL to IPL active cricket இல்லைன்னா ரஷ்டியாக தான் இருப்பீங்க. சிஎஸ்கேல நிறைய உதாரணம் இருக்குல்ல. ரைட், லிஸ்ட் ஏ கேம்ஸுக்கு வரும். 10 லிஸ்ட் ஏ கேம் விளையாடி இருக்காருங்க. 433 ரன்னு, ஆவரேஜ் 72.16, 2 50 2 100. ஆமாம், 29 4 16 6 அதுலேயும் லிஸ்ட் ஏ கேமில்.
And RCB கேம்பில் இருக்காருனால நடுவில் அப்பப்போ அவங்களுக்குள்ளே ஒரு மேட்ச் விளையாடுவாங்க. ஹார்திக் பாண்டியா கூட ஒரு வாட்டி சொன்னார், என்னோட ப்ராக்டிஸ் மேட்ச்சில் அஸ்வினி குமார் நல்லா பவுலிங் போட்டார், அதனால தான் அவரை டீமில் எடுத்தோன்னு பிளேயிங் லெவலில். அதே மாதிரி இந்த பையன் 33 பால் 88 ரன்ஸ் அடிச்சிட்டாப்ல rcb கேம்புள்ளே மேட்ச் நடக்கும்போது, ஒருத்தருக்கு ஒருத்தர் விளையாடும்போது 88 off 33 balls என்ன ப்ராக்டிஸ் மேட்ச்னா பாருங்கள். மிட் சீசன் இப்போ நடந்தது ரீசெண்டாக. ஸோ இதெல்லாம் வச்சு பார்க்கும்போது அவங்க முடிவு பண்ணிட்டாங்க, நம்ம why don't we take Smaran Ravichandran. Yes, list A debut பார்த்தீங்கன்னா இவர் மும்பைக்கு எதிராக தான் 2 December 2024. And first class debut பார்த்தீங்கன்னா against Madhya Pradesh October 2024. T20 debut பார்த்தீங்கன்னா அகைன் திரிபுரா நவம்பர் 2024. எதுக்கு இதெல்லாம் சொல்கிறேன்னா, இந்த 6 மாதத்துல அவர் லைஃப் எப்படி மாறிடுச்சு பாருங்க. ஆமாம், உழைப்பு உழைப்பு உழைப்பு. இந்த லெவலுக்கு நீங்கள் டொமஸ்டிக் விளையாடினாலே நிறையா பெர்ஃபார்ம் பண்ணியிருக்கணும், School level, college level, district லெவலில். ஸோ அதோட ஃப்ரூட்ஃபுல் தான் இப்போ பார்க்குறாரு ஃப்ரூட்டை. இவர் நல்லா சான்ஸ் கிடச்சி ஸ்கோர் பண்ணிட்டாருன்னு வச்சுங்க, அவ்வளோதான், பர்மனெண்ட் ஆகிடுவாங்க. எப்படி இப்போ ஜஸ்வால், கில்லு இந்த மாதிரி வரது கூட வாய்ப்பு இருக்குது. பார்ப்போம் இவருக்கு சான்ஸ் கிடைக்குதா, சான்ஸ் கிடைக்குமா? சான்ஸ் எல்லாம் கிடைக்காது சார், பரவாயில்ல இருக்கட்டும், 30 லட்ச ரூபா உங்களுக்கு கொடுக்குறேன், வந்து உட்காரு. இவர் ஆண்ட்ரிஸ் கிளாசன், டிராவிஸ் ஹெட்டு இவங்க பக்கத்தில் வந்து உட்காந்துங்கன்னா உட்கார மாட்டீங்களா? நீங்கள் உட்காருவீங்களா? 30 லட்ச ரூபா கொடுத்து எல்லா வெண்டிங்கும் ஃப்ளைட்டில் கூப்பிட்டு போய் 5 ஸ்டார் ஹோட்டல் சாப்பாடெலாம் கொடுத்து நெட் ப்ராக்டிஸ்லாம் பண்ணி ஏன் பண்ணுவீங்களா மாட்டீங்களா? இல்லை உட்காந்து இல்லை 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 நான் விளையாண்ட பிளேயிங், நான் விளையாண்ட டிவியில் பிக் பாஸ் தான் பார்ப்பேன்னு உட்காருமா? இல்லை இல்லை. ஸோ அந்த தியரி மைண்ட்லேருந்து எடுத்துருங்க. சான்ஸ் கிடைச்சா கிடைக்காட்டான. சச்சின் டெண்டுல்கரே பால் பாய், அவர் இந்தியாவுக்கு விளையாடுறதுக்கு முன்னாடி பால் பாய்னா தெரியல, பவுண்டரி லைனில் சின்ன சின்ன பசங்க இருப்பாங்க ஒயிட் யூனிஃபார்ம் போட்டு, ஃபோர் அடிச்சு அங்கேருந்து தூக்கி போடணும் பாலை, இல்லைன்னா லேட் ஆகும் ஃபீல்டர் போய் எடுத்துன்னு வரதுக்கு. அப்படி இருந்தவர் தான் சச்சின் டெண்டுல்கர். நீங்கள் பாருங்கள், master blaster, world record holder. அதனால் எந்த ஒரு விஷயமா இருந்தாலும் நீங்களும் பாய்ஸ் அண்ட் கேர்ள்ஸ் கான்சென்ட்ரேட். இது பலனை எதிர்பார்க்காதீங்க, டூ your duty, அவ்வளோதான். ஆட்டோமேட்டிக்காக உங்களுக்கு பலன் கிடைக்கும். அதுக்கு ஒரு உதாரணம் தான் இந்த ஸ்மரன் ரவிச்சந்திரன். 22 வயசு ஆகுது. All the best Smaran Ravichandran. And இவரோட பர்ஃபார்மன்ஸ் என்னென்னு போக போக பார்ப்போம். நீங்கள் இவரை பற்றி கேள்விப்பட்டீங்களா என்ன? எனக்கு தெரியாது, ஏதாவது தெரிஞ்சால் சொல்லுங்கள், நானும் தெரிஞ்சுக்கிறேன், வியூஸ் தெரிஞ்சுக்கிட்டோம். ஒரே பத்து நன்றி. லைக், கமெண்ட், சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணிங்களா? Thank you so much.